Gudiyatham Marxist communist கட்சியினர் தாலுகா அலுவலகம் முன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கொண்டசமுத்திரம் ஊராட்சி செதுக்கரை விநாயகபுரம் பகுதியில் உள்ள 32 குடும்பங்களுக்கு 2000 ஆண்டில் அரசு சார்பில் இலவச பட்டா வழங்கப்பட்டது. மேற்படி பட்டாக்களை அரசு பதிவேட்டில் உடனே பதிவு செய்ய கோரி அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து அதிகாரிகளை சந்தித்து பலமுறை மனுக்களை அளித்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குடியாத்தம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் இணைந்து குடியாத்தம் தாலுகா அலுவலகம் முன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாலுகா செயலாளர் சிலம்பரசன் தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்திற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சாமிநாதன், பீடி சங்க மாவட்ட பொருளாளரும் தாலுகா செயலாளருமான சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு அரசு அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் தாலுகா அலுவலகம் முன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நகர செயலாளர் காத்தவராயன், மாவட்ட குழு குணசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தாலுகா அலுவலகம் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வழங்கிய பட்டாவை 32 குடும்பங்களுக்கு வழங்க அரசு பதிவேட்டில் வழங்கிய பட்டாவை உடனடியாக சேர்த்திடு. அரசு பதிவேட்டில் சேர்க்கும் வரை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். சதுக்கரை பகுதியில், விநாயகபுரம் பகுதியிலே 2 குடும்பங்களுக்கு அரசு பதிவுகளுக்கு 32 குடும்பங்களுக்கு 2000 ஆண்டிலே பதிவேட்டில் உடனடியாக சேர்த்திடு. மூன்றாண்டு என்று சொல்லி காலம் கடத்திய அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.